Hello friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஜாப்பனி Anime சீரீஸான the Rising of the Shield Hero season 4 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு தான் இன்னைக்குள்ள வீடியோவில் பார்க்க போகிறோம்.
போகிறோம்.
ஃபைனல் எபிசோடுக்கு தகுந்தபடி இந்த எபிசோடு வர்த்தியாக தான் இருக்கும். அண்ட் சீசன் 5க்கான லீடிங்கையும் கொடுத்துருப்பாங்க.
இந்த
எபிசோடில் சில விஷயங்கள் கொஞ்சம் கன்ஃபியூசிங்கான டீட்டெயில்ஸோட வரும். பட் நான் தெளிவாக explain பண்ண ட்ரை பண்ணுறேன். சரி வாங்க நம்ம இன்னைக்குள்ள கதைக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Rising of the Shield Hero season 4 episode 12, அதாவது ஃபைனல் எபிசோடு. இப்போ அந்த டேக் ஓவர் பண்ண பாடி வந்துட்டு எல்லா இடத்தையும் அட்டாக் பண்ணிட்டு இருக்கு. அவளை ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹீரோ ஃபாஸ்ட்டாக ஓடிட்டு இருக்கான். பார்த்தா எம்பரருக்கு ஹெல்ப் பண்ணுறது தான் இவ கடமை, பேராசப்பட்டு இப்படி இறந்து போயிட்டா அப்படின்னு சொல்லி மாக்கினாவோட டெட் பாடியை அவளே கூட்டிட்டு போய் நம்ம ஹீரோக்கு காமிக்கிறா. கொல்லும் போது இந்த பாடியோட ஓனர் ரெசிஸ்ட் பண்ண, ஆனால் நான் இவளை கொன்னுட்டேன் அப்படின்னு சொல்லி அவ சொல்லவும், நீங்கள் தானே அந்த கண்ட்ரியோட பாஸ்ட் எம்பரர் நம்ம ஹீரோ கேட்கவும், பரவாயில்ல ஸ்பிரிட் ஹோல்டர், கரெக்டாக கெஸ் பண்ணிட்ட, நீ புத்திசாலி தான் அப்படின்னு வா சொல்றா. அப்ப ராஃபி தன்னோட விஷனை நம்ம ஹீரோக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணவும் எம்பரருக்கு பின்னாடி ஒரு சோல் இருக்கிறது நம்ம ஹீரோ பாக்குறான். பார்த்தா மாக்கினா ஷெல்டினாவோட பாடியில ஒரு கேஸ்ட்டை போட்டு வச்சிருக்கா. எனக்கு வாமல நம்பிக்கை கிடையாது, அதனால தான் வாமல அந்த கிரஸ்ட்டை போட்டு வச்சிருந்தேன். ஒருவேளை நீ என்ன கொலை பண்ணிட்ட உன்னோட பாடியை நான் டேக் ஓவர் பண்ணிக்கலான்னு தான் இதை பண்ணியிருந்தேன் அப்படின்னு மாக்கினா அவளோட பாடியை டேக் ஓவர் பண்ண ட்ரை பண்ணுவோம். அந்த ப்ரீவியஸ் எம்பரராலேயே எதுவோ பண்ண முடியல. என்ன நடக்குதுன்னு ரஃப்டாலியாவோட கண்ணுக்கு ஒன்றும் தெரியல. மாக்கினாவோட கோஸ்ட் தான் இதுக்கு காரணம், அது அவளுக்கு பின்னாடி இருக்குன்னு சொல்ல கோஸ்ட் எப்படி தடுக்கிறதுன்னு எனக்கு தெரியும்னு சொல்லிட்டு சோலிட்டர்ஸ் வாடா அவளோட டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிட்டு சும்மா குத்து மதிப்பா போயிட்டு ரஃப்டாலியா அட்டாக் பண்றதுக்கு போறா.
கோ
பட் ரஃப்டாலியா பண்ண அட்டாக்கு மிஸ் ஆயிருது. ரஃப்டாலியாவை இப்போ அவா பிடிச்சிருந்தா தன்னோட விஷனை ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ராஃபி கிட்ட போலான்னு பார்த்தா ராஃபி அவா தடுத்துருதா. சோல்ஸை ஹண்ட் பண்ணக்கூடிய ஸ்பிரிட் இம்ப்ளிமெண்டோட பவரை யூஸ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு ஷெல்டினா சொல்றா. சோலை ஹண்ட் பண்ணக்கூடிய ஷீல்டு அப்படின்னு சொல்லிட்டு சோலிட்டர் ஷீல்டை நம்ம ஹீரோ யூஸ் பண்றான்.
சோ
ராஃபியோட ஹெல்ப் இல்லாம நம்ம ஹீரோ கோஸ்ட் பார்க்குவோம். அந்த பவரை நம்ம ஹீரோ ரஃப்டாலியாக்கு அனுப்பி விடுறான். இப்போ ரஃப்டாலியா ஈஸியா அவளை கட்டி வச்சிருந்ததுல இருந்து வெளியே வந்துருத்தா. ஹோலி வாட்டரை யூஸ் பண்ணி செடினாவும் போயிட்டு இப்போ அட்டாக் பண்ணுவா. அவ மூஞ்சியெல்லாம் எரிய ஆரம்பிக்குது. நீ தான் ஆல்ரெடி செத்துட்டெல்லாம் இங்கிருந்து போய் தொலைய வேண்டியதானே அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்கறான். இப்போ ப்ரீவியஸ் எம்பரர் வந்துட்டு ஹேமரை வச்சு அவளை அட்டாக் பண்றா. நான் இதுக்கு ஒன்று கண்டிப்பா சும்மா விட மாட்டேன்னு மாக்கினா சொல்லுவா. அதுக்கு நீ உயிரோட இருந்தா தானே அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் எம்பரர் அவளை கொன்றுதா. இப்போ நான் அந்த பாடியை விட்டு மறந்துட்டா எப்போ திரும்ப வருவான்னு தெரியாது. ஸ்பிரிட் ஹோல்டர் ஷெலினா வந்துட்டு ஒரு கார்டை கொடுத்துருக்காளன்னு கேட்கவும் இந்த கார்டா நம்ம ஹீரோ கிட்ட அவளோட ஹார்ட்டை கிறிஸ்டலைஸ்டு ஃபார்ம்ல இருக்கிறது தான் அந்த கார்டு. திடீர்னு பார்த்தா ஒரு பர்சன் கிட்ட அவ ஏன் இதை கொடுத்தான்னு தெரியல. மேபி அவ லவ் பண்ணக்கூடிய ஃபர்ஸ்ட் ஆம்பளை கிட்ட இதை கொடுக்கலாம்னு நினைச்சிருப்பா போல. ஸ்பிரிட் ஹோல்டர் பேச்சை கேட்கக்கூடிய நியூ எம்பரர் நீ என் கூட ஃபைட் பண்ணா நான் ஷெல்டினாவை ரிலீஸ் பண்றேன்னு சொல்லவும் இல்லைன்னா என்ன பண்ணுவேன் நம்ம ஹீரோ கேட்கறான். இவ பாடியோட நான் இங்க இருந்து எஸ்கேப் ஆயிருவேன், ஷெல்டினா உங்களுக்கு கிடைக்க மாட்டான்னு சொல்லவும் ஏன் இதை பண்ற அப்படின்னு நம்ம ஹீரோ கேட்டா ஒரு பாசிஃபையரா ரஃப்டாலியாக்கான பனிஷ்மெண்ட் தான் இதுன்னு சொல்லவும் சரி நான் இந்த ஃபைட்டுக்கு ஒத்துக்கிறேன் ரஃப்டாலியாவோ சொல்றா. பாசிஃபையரா அது என்னது நம்ம ஹீரோ கேட்கறான். பேசினது போதும் ஃபைட் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு சொல்லி ப்ரீவியஸ் எம்பரர் கேட்கறா. ஷெல்டினாவோட அந்த கார்டை வந்துட்டு அவளோட ஹார்ட்ல வச்சா போதும் ஷெல்டினா திரும்ப வந்துருவா அப்படிங்கறத அந்த எம்பரரே தான் சொல்லி கொடுக்குறா. அந்த கார்டை ரஃப்டாலியா போயிட்டு அவ ஹார்ட் கிட்ட வைக்கணும் அப்படின்னா அந்த சண்டை முடிஞ்சிடும், ரஃப்டாலியா ஜெயிச்சிருவா. நீ யூஸ் பண்ற அந்த ஸ்வாட் ஸ்பிரிட் இம்ப்ளிமெண்ட் அது வேற வாழ்ட்டு சேர்ந்தது தானே, வா மோதி பார்த்தலாம் ப்ரீவியஸ் எம்பரர் கூப்பிடுறா. அண்ட் ஷீல்டு ஹீரோ நீ உன்னோட சப்போர்ட் மேஜிக்கை கூட அவளுக்கு யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லவும் ஷெல்டினாவும் நம்ம ஹீரோவும் சேர்ந்து ரஃப்டாலியாக்கு அவங்க பவரை யூஸ் பண்ணி அவளுக்கு பூஸ்ட் பண்றாங்க. எனக்கு எந்த சப்போர்ட்டும் தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவ ஒரு பேரியரை ஆக்டிவேட் பண்றா. அந்த பேரியருக்குள்ள இவங்க கொடுத்த பூஸ்ட் கம்மியாருங்கிறதுனால சாக்ரா ஷீல்டு நம்ம ஹீரோ யூஸ் பண்றான். பரவாயில்லையா அவளுக்கு கொடுத்த பூஸ்ட் போகாம நீ வேற ஒரு ஷீல்டை யூஸ் பண்ணிருக்க போலியா அப்படின்னு அந்த ப்ரீவியஸ் எம்பரர் பாக்குறா.
ரஃப்டாலியாவும் முடிஞ்ச அளவுக்கு ஃபைட் பண்றா. பட் அந்த ப்ரீவியஸ் எம்பரர் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தான் இருக்கிறா. Earth, wind, water, fire, metal அப்படின்னு சொல்லி 5 எலமெண்ட்ஸையும் அவளால யூஸ் பண்ண முடியுது. பெரிய ஃபயர் பாலை வச்சு அவ அட்டாக் பண்ணுவோம். டக்கு நம்ம ஹீரோ மீட்டியா ஷீல்டை யூஸ் பண்ணா கடைசியில் அது ஒரு இல்யூஷன் தான். ஸ்டார் டஸ்ட் பிளேட் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ரஃப்டாலியா அட்டாக் பண்ண போனா நிறைய இல்யூஷன்ஸ் அவ கிரியேட் பண்றா. பின்னாடி வந்து டக்குன்னு ரஃப்டாலியாவை ஒரே அடிதான் ரஃப்டாலியா கீழே விழுறா. இந்த நியூ ஜென்ரேஷனா வரப்போற எம்பரர் அந்த அளவுக்கு ஸ்கில்ஃபுல்லா இல்ல போலயே அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு ரஃப்டாலியா வந்து அவ அட்டாக் பண்றா. அவ ரொம்பவே டஃபா இருக்கா. ரஃப்டாலியா இப்போதைக்கு அடி மட்டும் தான் வாங்கிட்டு இருக்கா. ரொம்பவும் இல்யூஷன் யூஸ் பண்ணி அட்டாக் பண்ண வந்தா இந்த தடவை ரஃப்டாலியா அதை தடுத்துறதா. இதுக்கப்புறம் அப்ப நான் சீரியஸ் ஆகுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் எம்பரர் வந்துட்டு செம ஃபாஸ்டா இப்ப அட்டாக் பண்ண ஆரம்பிக்கிறா. ரஃப்டாலியாக்கு கொஞ்சம் கூட டைம் கொடுக்கல. ரஃப்டாலியா ஸ்வாட் அவ ஸ்டாப் பண்ணிட்டான்னு பார்த்தா இப்ப வேற வெப்பனுக்கு ரஃப்டாலியா மாறிக்கிறா. ரஃப்டாலியா ஹெங்கன் மோசுபி ஸ்டைல யூஸ் பண்ணி நின்ன இடத்துல இருந்து டேரக்டா ஒரு ஏர் ஸ்லாஷ் பண்ணவும் நிறைய ஃபாரின் லேண்ட் ஸ்டைல் ஆர்ட்ஸ் எல்லாம் கத்து வச்சிருக்க. கொஞ்சம் உன்கிட்டயோ திறமை இருக்கு ஒத்துக்கிறேன், பட் இதை எப்படி தடுப்பேன் நிறைய அட்டாக்ஸை யூஸ் பண்ண ரஃப்டாலியா அதுல இருந்து தப்பிக்கிறா. அந்த ஸ்வாடையும் அவ உடச்சு விடவும் இப்ப வேற ஸ்வாடுக்கு அவ டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறா. அவ ஃபயரை வச்சு அட்டாக் பண்ணவும் ரஃப்டாலியா வாட்டர் யூஸ் பண்றா. இந்த ப்ரீவியஸ் எம்பரரோட அந்த 5 எலமெண்ட் டெக்னிக்ஸை ரஃப்டாலியாவோ காப்பி பண்ணி பதிலுக்கு அட்டாக் பண்ணிட்டு இருக்கா. உன்கிட்ட திறமை இருக்கலாம், பட் ஆனா உன்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்ல அப்படின்னு திரும்பவும் நிறைய இல்யூஷனை கிரியேட் பண்ணி ரஃப்டாலியாவை அட்டாக் பண்ண போகவும் சாக்குரா செகண்ட் ஃபவுண்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ரஃப்டாலியா நின்ன இடத்துல இருந்த எல்லா இல்யூஷனையும் கட் பண்றா. இப்ப ரெண்டு பேரும் ஒரே நேரத்துல எம்பரர் 5 எலமெண்ட் ஸ்ட்ரைக் அப்படின்னு சொல்லி ஒன்னு யூஸ் பண்றாங்க. ரஃப்டாலியாவோட மேஜிக் டேலண்ட் அது லைட் அண்ட் டார்க்னஸ் ஏன் இருந்துச்சுன்னு இப்பதான் எனக்கு புரியுது. லைட்டை பெண்ட் பண்றதுக்காகவோ இல்ல டார்க்னஸ்ல ஹைட் ஆகிறதுக்காகவோ அவ பவர் இல்ல. லைட் அண்ட் டார்க்னஸ் ரெண்டுத்தையுமே அவளால யூஸ் பண்ண முடியும் போது எல்லா எலமெண்ட்ஸையும் அவளால கண்ட்ரோல் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லி நம்ம ஹீரோ பார்க்கலாம். அல்டிமேட் டெக்னிக் யூஸ் பண்ணி ஒன்னு ஒரே தடியா முடிக்கிறேன்னு அந்த ப்ரீவியஸ் எம்பரர் அட்டாக் பண்றா. ரஃப்டாலியா அதை தடுத்துட்டு இருக்கும் போதே டக்குனவா வேற மேஜிக் யூஸ் பண்ண போகவும் நீ யாங் எனர்ஜி யூஸ் பண்ணா என் யிங் எனர்ஜியை வச்சு நான் அதை தடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரீவியஸ் எம்பரரோட அந்த கேஸ்டிங் ஸ்பெல்லையே வந்துட்டு இவ டெஸ்ட்ராய் பண்ணிட்டு அவ வெப்பனை ரெண்டு துண்டா வெட்டவும் அந்த எம்பரர் ரஃப்டாலியாவை அட்டாக் பண்ணா ரஃப்டாலியா இப்ப இல்யூஷன் யூஸ் பண்றா. ரஃப்டாலியா இப்ப எம்பரருக்கு பின்னாடி போய் அட்டாக் பண்ண வந்தா எம்பரர் அவளுக்கு பின்னாடி போகவும் உன் கதை முடிஞ்சுது அப்படின்னு சொல்லி ரஃப்டாலியா அந்த கார்டு அவ மேல வச்சிருந்தா. நிறைய விஷயத்துல நீ லேக்கிங்கா இருக்க, பட் ஒரு பேசிஃபையரா ஒன்னு நான் செலக்ட் பண்றேன், நீ தான் இதுக்கப்புறம் பாத்துக்கிடணும்னு சொல்லவும் நீங்க உங்களோட ஃபுல் ஸ்ட்ரென்த்தையும் யூஸ் பண்ணலன்னு ரஃப்டாலியா கேட்கவும் இந்த பாடியில எவ்வளவு ஸ்ட்ரென்த் முடியுமோ அவ்வளவுதான் யூஸ் பண்ண, இதுக்கப்புறம் பேசிஃபையரா நீ தான் இருந்தாகணும். இம்ப்ளிமெண்ட் ஹோல்டர்ஸ் தப்பு பண்ணாலோ ஈவிலா மாறினாலோ இந்த பேசிஃபையர்ஸ் தான் அதை தடுக்கணும். இதுக்கு மேலேயும் கியோட்டன்ல சந்தோஷமான ஒரு கண்ட்ரியா இருக்கும்னு நான் நம்புறேன். என் நேஷன் இத்தனை நாள் கஷ்டப்பட்டுட்டு இருந்தது, பட் என்டர்டைனிங்கா கடைசியில் ஒரு விஷயத்தை பார்த்துட்டேன், thank you அப்படின்னு சொல்லி அந்த ப்ரீவியஸ் எம்பரர் மறையவோ இப்போ ஷெல்டினா நார்மல் ஆகுறா. டக்கு நம்ம ஹீரோ அவளை ஹீலிங் பண்றான். பட் ஆனால் ஷெல்டினா எந்திக்கல. நம்ம ஹீரோவோட ஆர்மி ஆளுங்க அந்த இடத்துக்கு வராங்க. மாக்கினாவை எல்லாரும் தேடுங்க, அவளை எப்படியாச்சும் பிடிக்கணும் அப்படின்னு சொல்லி மேயர் அந்த இடத்துக்கு வந்தா மாக்கினாவெல்லாம் ஆல்ரெடி கொன்னு இவங்க ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கறத புரிஞ்சுக்கிறாங்க. மயக்கத்துல இருந்து ஷெல்டினா கண் முழிக்கிறா. நஃபோமி அப்படின்னு சொல்லி வா பார்க்கவும் நானும் இங்கே தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி செடினா சொல்றா. என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அவ கேட்கவும் நீ 2 நாள் மயக்கத்துல இருந்தேன்னு சொல்லவும் இப்போ இருந்த எம்பரர் என்னானாங்கன்னு கேட்கவும் உன்னோட ஆரக்கல் மூலியமா பாஸ்ட் எம்பரர் வந்ததுல மாக்கினா அவங்க கொன்னுட்டாங்கன்னு சொல்லவும் இப்போ இருந்த எம்பரர் ரோஃப் மிலாக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி ஷெல்டினா கேட்கிறா. ரஃப்டாலியாவா ஃபைட்டை முடிச்ச அப்புறமா அவன் ரோமுக்கு நாங்க போய் பார்த்தோம். மாக்கினாவை மத்தவங்களும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி அவன் பயத்துல இருந்தான். மாக்கினா இறந்துட்டான்னு நான் சொன்ன அப்புறம் தான் ஒரு ப்ராப்பர் எம்பரரா அவன் நடந்துக்கிட்டான். பொறுப்பை எடுத்துக்கிட்டு ஒரு எம்பரரா அவன் சாக தயாரா இருந்தான். பட் உனக்கு நாங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தோம், ஸோ அவனை நாங்க எதுவும் அவன் பண்ண மிஸ்டேக்ஸ்க்கு அவனை நாங்கள் பயங்கரமாக திட்டணும்.
ரெவல்யூஷனரி
ஆர்மிக்கிட்ட ஃபிலோலியால அந்த எம்பரரை சாப்பிட்டுடுச்சுன்னு போய் சொல்லிட்டோம் நம்ம ஹீரோ சொல்கிறான். அப்போ அவர் சேஃபாக தலைமுறை ஆயிட்டாரா, இதுக்கப்புறம் அவரை என்னால் பார்க்க முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு நான் கேட்கவும் பார்த்தா எம்பரராக இருந்தவன் இப்போ அந்த ரூமுக்கு முக்காடை போட்டு வந்திருக்கான்.
எம்
எம்பரர் வந்துட்டீங்களான்னு வா பார்க்கவும் இப்போ நான் எம்பரர் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் சொல்கிறான். ரொம்பவே thanks அப்படின்னு சொல்லி அவ கண் கலங்குறா. லோரோலோனா வில்லேஜ்ல இவனை மறைச்சு வைக்கலான்னு இருக்கோம் நம்ம ஹீரோ சொல்கிறான். ரஃப்டாலியா இப்போ நியூ எம்பரர் ஆயிட்டா. ஸோ மக்கள் எல்லாருமே அதை என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. வில்லேஜ்ல இருந்து நம்ம கிளம்பும் போது நீ எம்பரர் ஆவான்னு யோசிக்கல நம்ம ஹீரோ சொன்னா. இப்போ எனக்கு நிறைய பொறுப்பு வந்துருச்சு, எம்பரராகவும் இருப்பேன், அதே நேரத்தில் நான் என்னைக்கும் உங்களோட ஸ்குவாடா இருப்பேன் மாஸ்டர் அப்படின்னு வா சொல்றா. சில்ட் வெல்ட்டை தாண்டி தான் போகணும், பரைட் நடத்துவாங்க, ஃபீனிக்ஸ் கூட ஃபைட் பண்ணணும், அதுக்கப்புறம் இன்னொரு டிவைன் பீஸ்ட் ரிவைவ் ஆகும், அதுக்கப்புறம் வேவ்ஸும் வந்துடும். கண்டினியூஸாக நமக்கு நிறைய ஒர்க் இருக்குல்ல நம்ம ஹீரோ கேட்குறேன். இப்போதைக்கு இந்த அழக ராசிப்போ நம்ம ஹீரோ பார்த்துட்டு இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா இந்த பீஸ்ஃபுல்லான இடத்த தான் பார்க்கணும்னு ஆசைப்பட்டிருப்பாங்களான்னு ரப்டாலியா கேட்குறேன்.
இந்த மைனை வந்து
ஸ்பியர் ஹீரோ துரத்திட்டு போயிட்டு இருக்கான். அவ பேசுறதெல்லாம் இவனுக்கு ஒயிங்க் ஒயிங்னு பண்ணி சவுண்டு மாதிரி கேட்குது.
என்
மாமனார் ஷீல்டு ஹீரோக்கு நீ இடைஞ்சலா இருக்கக்கூடாதுன்னு மைனவ அங்கிருந்து கொன்னுட்டு அந்த ஃபிலோலியா மேலே ஏறி அவன் அங்கிருந்து கிளம்பிட்டான். அவ சோலை டெஸ்ட்ராய் பண்ண மறந்துட்டனே, சரி நெக்ஸ்ட் டைம் பார்த்துக்கலாம் நம்ம கிளம்புறான். அவ கை மட்டும் அசையுது. இப்போ நம்ம ஹீரோ அவனோட லோரலோனா வில்லேஜ்க்கே வந்துருதான். மற்ற எல்லாரையும் welcome பண்றாங்க. அதோட சீசன் 4 முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தா சீசன் 5க்கான ஒரு ப்ரிவியூவை காமிக்கிறாங்க. நம்ம நஃபோமிக்கு க்ளோஸான யாரோ ஒருத்தவங்க இறந்து போகிற மாதிரி தான் அதில் தெரியுது. என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத சீசன் 5 வந்தால் கண்டிப்பாக நான் அதை தமிழ் டப் பண்ணி போடுறேன். அண்ட் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு அப்படி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். Bye guys. இன்னொரு புது அனிமேல ஃபஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம்.